நம்மளுடைய முன்னோர்களும் சரி, சித்தர்களும் சரி, நம்மளுடைய வாழ்க்கை முறையை எப்படி தீர்மானிச்சிருக்காங்க அப்படின்னா உணவு முறையோட மருத்துவமும் வருடத்திற்கு சில நாட்கள் நமக்கு சொல்லியிருப்பாங்க. மாதம் மாதமும் நம்மளும் சில விஷயங்கள் நம்ம ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறோம். அமாவாசைக்கு சிலர் இருப்பாங்க, பௌர்ணமிக்கு வாரம் ஒரு நாள் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்திற்காக நம்ம விரதம் இருக்கிறோம். விரதம் இருப்பது உண்ணா நோன்பு அப்படின்னு சொல்றது உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை மொத்தமாக வெளியேற்றி ஆரோக்கியமாக இருக்கிறது. அதாவது நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கு ரெஸ்ட் கொடுக்கறது இல்லையா? என்னென்னவோ உணவெல்லாம் சாப்பிட்றோம். அதுவும் இப்போல்லாம் நம்ம பாடி டைஜஸ்ட் பண்ணாத உணவெல்லாம் தேடி பிடிச்சி உள்ளே போட்டுடுறோம். அதை எப்படிங்க வெளியில் ஏற்றுறது, அதனுடைய டாக்ஸின்ஸ் எப்படிங்க வெளியேற்றுறது அப்படின்னா இந்த விரத முறைகள் நமக்கு நல்லா. சஷ்டி விரதம் இருக்கும் பொழுது நிறைய விரத முறைகள் இருக்குங்க. இதோட நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடல்ல இருந்து டாக்ஸின்ஸ் வெளியேறுறது. இதுல நிறைய குழப்பங்கள் இருக்கு. எந்தெந்த டைம்ல இந்த விரத முறை இருக்கணும், யார் யார் இருக்கலாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ இந்த முறை இருக்கும்பொழுது நம்மளுடைய லைஃப்பை, நம்மளோட லைஃப் ஸ்டைலை மொத்தமாக 6 நாள் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக உடல் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு இந்த விரத முறை உங்களுக்கு ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த விரத முறை மற்றும் மாதம் மாதம் ஒரு நாளாவது நம்ம வந்து உபவாசம் இருக்கிறதோ இல்லை இந்த ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது இருக்கிறதோ நமக்கு சிறந்த பலன் தரும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, சித்த மருத்துவர். நம்மளுடைய முன்னோர்களும் சரி, சித்தர்களும் சரி, நம்மளுடைய வாழ்க்கை முறையை எப்படி தீர்மானிச்சிருக்காங்க அப்படின்னா உணவு முறையோட மருத்துவமும் கலந்து கொடுக்கறது. நம்ம கோள்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி சொல்லியிருப்பாங்க. அதுதான் அண்டத்தில் உள்ளதே பிண்டம் அப்படின்னு சொல்றது. ஸோ காலநிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த உணவை சாப்பிடுங்க, காலநிலைக்கு ஏற்ற மாதிரி இரவு தூங்குங்க, காலையிலேருந்து நல்லா வேலை பாருங்க, அதிகாலையில் துயில் எழுறது ரொம்ப முக்கியம் அந்த மாதிரி. ஸோ அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஏற்ற மாதிரி உடல் நலனை பேணுவதற்காக நிறைய விஷயங்கள் சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று தான் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், ஸோ கழிவுகள் நீக்கம் அப்படின்ற முறையை பற்றி சொல்கிறது. அதில் தான் இந்த விரத முறைகள் எல்லாமே நமக்கு வந்ததுங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு பிடித்த இறைவனுக்காக நம்ம விரதம் இருக்கிறோம் இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒவ்வொரு மதத்திலும் இந்த மாதிரி வருடத்திற்கு சில நாட்கள் நமக்கு சொல்லியிருப்பாங்க. மாதம் மாதமும் நம்மளும் சில விஷயங்கள் நம்ம ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறோம். அமாவாசைக்கு சிலர் இருப்பாங்க, பௌர்ணமிக்கு வாரம் ஒரு நாள் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்திற்காக நம்ம விரதம் இருக்கிறோம். விரதம் இருப்பது உண்ணா நோன்பு அப்படின்னு சொல்றது உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை மொத்தமாக வெளியேற்றி ஆரோக்கியமாக இருக்கிறது. அதாவது நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கு ரெஸ்ட் கொடுக்கறது இல்லையா? என்னென்னவோ உணவெல்லாம் சாப்பிட்றோம். அதுவும் இப்போல்லாம் நம்ம பாடி டைஜஸ்ட் பண்ணாத உணவெல்லாம் தேடி பிடிச்சி உள்ளே போட்டுடுறோம். அதை எப்படிங்க வெளியில் ஏற்றுறது, அதனுடைய டாக்ஸின்ஸ் எப்படிங்க வெளியேற்றுறது அப்படின்னா இந்த விரத முறைகள் நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதில் முக்கியமானது ஒன்று தான் இந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சஷ்டி விரதம் இந்த 6 நாட்கள் நம்ம வந்து கடைபிடிக்கிறோம். ஐப்பசி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து இந்த வருடம் நமக்கு தொடங்குது. தொடர்ந்து 6 நாட்கள். ஸோ முருகப்பெருமானை வேண்டி வழிபட்டு விரதம் இருந்து நம்ம வந்து அடம்பிடிச்சு ஒரு பொருளை நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட குழந்தைகள் வாங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி கடவுள்கிட்ட அன்பாக நம்ம வேண்டி விரதம் இருந்து நம்ம வேண்டுதலை நிறைவேற்றிக்கிற ஒரு விசேஷமான ஒரு விரத முறை தான் இந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த சஷ்டி விரதம் இருக்கும் பொழுது நிறைய விரத முறைகள் இருக்குங்க. இதோட நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடல்ல இருந்து டாக்ஸின்ஸ் வெளியேறுறது. இதுல நிறைய குழப்பங்கள் இருக்கு. எந்தெந்த டைம்ல இந்த விரத முறை இருக்கணும், யார் யார் இருக்கலாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ இந்த முறை இருக்கும்பொழுது நம்மளுடைய லைஃப்பை, நம்மளோட லைஃப் ஸ்டைலை மொத்தமாக 6 நாள் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். காலையில் எந்திரிக்கிறது. காலையிலனா எப்படிங்க, காலையில் ஒரு 8 o'clock 9 o'clock அந்த டைம் சொல்கிறீங்களா? அப்படி கிடையாது. ஸோ அதிகாலை ஒரு 4, 4:30 இந்த டைமில் நம்ம கண் விழிச்சே ஆகணும். ஸோ விழிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்ல குளியல் முறையெல்லாம் எடுத்துட்டு ஒரு தியானம், ஒரு 10-15 நிமிடங்களுக்கு தியானம், மூச்சு பயிற்சி, இது எல்லாமே கண்டிப்பாக செய்யணும். இந்த சஷ்டி விரதத்தை போக நம்ம சில நாட்கள்லாம் மேக்சிமம் காலையிலே அந்த காஸ்மிக் எனர்ஜி, இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் பார்த்தீங்கன்னா அதிகாலை 3 மணிக்கெலாம் நீங்கள் முழிச்சு பாருங்களேன், நல்லாயிருக்கும். ஸோ எல்லாரும் உறங்கிட்டு இருப்பாங்க, அமைதியாக இருக்கும். அந்த காஸ்மிக் எனர்ஜியோட பவர் வந்து நமக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ அந்த டைமில் வந்து ஏஞ்சி நல்லா ப்ரே பண்ணிவிட்டு நம்ம எது வேண்டுனாலும் நமக்கு கடவுள்கிட்ட கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் நம்ம வந்து பிரபஞ்சத்தை நோக்கி நம்ம கேட்கும்பொழுது அது நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்கிற விஷயமும் காலையில் எந்திரிச்சு நம்ம தியானத்தில் உட்காந்து நம்ம எதை நம்மளுடைய ஆழ் மனசு அதிகமாக விரும்பி கேட்குதோ, நல்ல விஷயங்களை நம்ம கேட்குறோமோ, கடவுளே நமக்கு அது வந்து கொடுப்பாரு. ஸோ அதனால தான் காலையில் எழுந்திரிச்சு நம்ம நல்லா ப்ரே பண்ணிவிட்டு தியானம் எல்லாம் முடிச்சுட்டு காலையிலே குளியல் எல்லாம் முடிச்சுட்டு ஸோ இறைவனை வழிபடுதல் அப்படின்னு சொல்கிறது மன தூய்மைக்கான ஒரு வழிமுறை. அப்போது நம்ம சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, மன தூய்மையும் உடல் தூய்மையும் சேர்ந்த மாதிரி தான் இந்த விரத முறை நமக்கு இருக்குது. அப்போ மன தூய்மைக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அப்போனுடைய மனதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள், கோபங்கள், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் எல்லாமே கரைந்து மனம் லேசாகும்பொழுது நம்ம உடல்ல ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் ஆகுது.
அதுக்கடுத்தது உடலை நம்ம சுத்தி செய்வதற்கான வழிமுறை தான் இந்த விரதம் அப்படின்னு சொல்றதுங்க. விரதம் அப்படின்னு சொல்லும்போது சிலர் வந்து இளநீர் விரதம் இருப்பாங்க, பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு இருக்கிறது, மிளகு இருக்கு, ரொம்ப கஷ்டமானது தான் இந்த மிளகு விரதம் அப்படின்னு சொல்றது. ஸோ இறைவனை நல்லா வேண்டிட்டு இந்த விரத முறைகளை ஏதாவது ஒன்று நம்ம கடைபிடிக்கலாம். ஆனால் உங்களுக்கு சுகரோ இல்லை பிபி இருக்குங்க, ஆல்ரெடி இந்த டைம்க்கு இந்த மெடிசன் நான் சாப்பிட்டு தான் ஆகணும், இந்த சர்ஜரி பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி டைமில் இருக்கிறவங்க விரத முறையை கடைபிடிக்க முடியாது. ஸோ ரொம்ப அவங்க என்ன பண்ணலான்னா மைல்டாக நம்ம வந்து தயிர் சாதமோ மோர் சாதமோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம் காலை மற்றும் மாலை வேளைகளில். மற்றவர்கள் என்னால் முடியும், ரொம்ப நான் வந்து ஃபேட்டாக இருக்கிறேன், இல்லை என்னால் முடியுங்க, நான் எவ்ரி இயர் இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்னா நீங்கள் மிளகு விரதமோ இல்லை இளநீரோ இல்லை பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு நம்ம 6 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்கலாம். ஸோ இதோட நோக்கமே என்னென்னா நம்ம உடலும் மனமும் தூய்மையாகணும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய அந்த மொத்த கழிவுகளும் வெளியேறி நம்மளுடைய உடல் தூய்மையாகணும், அதுதான். ஸோ மிளகு அப்படின்னு சொல்கிறது ஒரு 6 மிளகு காலையிலே சாப்பிட்டுட்டு அதோடு விட்டுருவாங்க, வெந்நீர் கொஞ்சம் குடிச்சிட்டு. ஸோ அன்றைய நாள் முழுவதும் பசிச்சா மட்டும் கொஞ்சம் தண்ணீரோ லைட்டாக பாலோ வந்து குடிச்சுப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப கடும் விரதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம 6 நாள் இருந்துட்டு ஸோ கடைசியாக 6வது நாள் விரதம் முடிக்கும்போது இறைவனை நோக்கி நம்ம முடிக்கும்போது, அதாவது சூரசம்ஹாரம் முடிஞ்ச அந்த திருக்கல்யாணம் அப்படின்றது அதை பார்க்கறதுக்கே 1000 கண்கள் வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த திருக்கல்யாணம் பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேண்டியது நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு தான் சொல்லுவாங்க சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்ட்டு. அதாவது சஷ்டியில் நீங்கள் விரதம் இருந்தீர்கள்னா பெண்களுக்கு அகப்பை அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய கருப்பை, யுட்ரஸ். ஸோ யுட்ரஸில் குழந்தை உருவாக ஆரம்பிக்கும். இது எப்படிங்க, இது சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகும்போது ஹார்மோன்ஸ் வந்து நமக்கு இம்பேலன்ஸாக இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாகும்போது பீரியட்ஸ் ரெகுலர் ஆகும், பிசிஓடி இருந்தால் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அப்போது ஹார்மோன்ஸ் ரெகுலர் ஆகுது, பீரியட்ஸ் ரெகுலர் ஆகும்போது ஸோ ஓவுலேஷன் டைமில் நமக்கு கரு உருவாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் சயின்டிஃபிக்காகவும் நம்ம பார்த்தோம்னா இதுதான் உண்மையான ரீசன். வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக உடல் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு இந்த விரத முறை உங்களுக்கு ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த விரத முறை மற்றும் மாதம் மாதம் ஒரு நாளாவது நம்ம வந்து உபவாசம் இருக்கிறதோ இல்லை இந்த ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது இருக்கிறதோ நமக்கு சிறந்த பலன் தரும். இல்லை உங்களுக்கு ஏற்ற மாதிரியான விரத முறைகள் எதுவோ, நான் சுகர் பேஷண்ட்ஸுங்க, இல்லை எனக்கு வந்து பிபி இருக்குது, இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலில் நான் இருக்கேன், எது நமக்கு ஏற்ற முறையோ அது வந்து நீங்கள் மருத்துவர் யாரையாவது ஆலோசனை செஞ்சுட்டு இதை வந்து ஃபாலோ பண்ணும்போது ஈஸியாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேறும். கழிவுகள் வெளியேறுச்சுனாவே வெயிட் லாஸ் ஆகும், ஹார்மோன் வந்து நார்மலாக செக்ரீட் ஆக ஆரம்பித்து உடலும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நம்ம சித்தர்கள் எந்த ஒரு முறையுமே இந்த நாளில் இது செய்யுங்க, அந்த நாளில் அது செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்கிறதுக்கான அறிவியல் ரீதியான காரணங்களும் நிறைய இருக்குது. ஸோ இந்த சஷ்டியில் முடிந்த அளவுக்கு நீங்கள் யாரெல்லாம் விரதம் கடைபிடிக்கணுமோ, ஸோ இறைவனை நோக்கி நம்ம விரதம் இருந்தோம்னா உடலும் மனமும் தூய்மையாக ஆரம்பிக்கும், ஆரோக்கியமாகவும் வாழலாம். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.